الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا أنتم مسلمون. يا أيها يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثات بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة النار. صدق الله العظيم. أما بعد. எல்லாம் அல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் எல்லாம் இந்த புனிதமிக்க ஈதுல் அலுஹா என்று சொல்லக்கூடிய ஹஜ் பெருநாளுடைய தினத்திலே நம்முடைய எல்லாம் வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றியவர்களாக, அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவராக நாம் ஒவ்வொருவரும் இருந்து வருகின்றோம். அப்படிப்பட்ட இந்த நன்னாளிலே நம்முடைய மார்க்கம் என்னவெல்லாம் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றது, எது தியாகம், தியாகம் என்றால் என்ன, அந்த தியாகத்தை நாம் எவ்வாறு நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்கின்றோம் என்ற செய்திகளை சில செய்திகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹு தாலா அந்த மூமினான முஸ்லிம்களுக்கு இரண்டு பெருநாள் தினங்களை நமக்கு கடமையாக்கியிருக்கின்றார். ஒன்று நோன்பு பெருநாள். அந்த நோன்பு பெருநாளை அல்லாஹுவை கட்டுப்பட்டவனாக அந்த மார்க்கம் நமக்கு வழிகாட்டக்கூடிய திருமறை குர்ஆன் இறங்கியதன் அடிப்படையிலே நோன்பு நோற்றவர்களாக, அந்த வணக்க வழிபாடுகளை செலுத்தியவர்களாக அந்த நோன்பு பெருநாளை நாம் நிறைவேற்றுகின்றோம். அடுத்ததாக ஈதுல் அலுஹா என்று சொல்லக்கூடிய இந்த ஹஜ்ஜி பெருநாள் தினம். இந்த ஹஜ்ஜி பெருநாளுடைய தினத்திலே நம்முடைய நபி இப்ராஹிமுடைய அவருடைய தியாகத்தை போற்றும் வண்ணம், அவருடைய இறையச்சத்தை போற்றும் வண்ணம் இந்த ஈதுல் அல்ஹாவுடைய ஹஜ் பெருநாளை நாம் கொண்டாடுகின்றோம். இந்த ஹஜ் பெருநாளில் நபிகள் நாயகம் நபிகள் இப்ராஹிம் சலாம் அவர்கள் எவ்வாறெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ்வுடைய பாதையிலே அர்ப்பணித்தார்கள், எவ்வாறெல்லாம் தங்களுடைய மார்க்கத்திற்காக தியாகம் செய்தார்கள் என்பதை நாம் ஒவ்வொருவரும் அறிந்திருந்தாலும், நாம் எத்தனையோ பெருநாள்களை இது போன்ற ஹஜ் பெருநாள்களை நாம் சந்தித்தவர்களாக இருந்தாலும், அந்த தியாகங்களை நாம் எவ்வாறு நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றுகின்றோம், நம்முடைய வாழ்க்கைகளை அதன் மூலமாக நம்மளை ஏதாவது ஒரு மாற்றங்களை செய்திருக்கின்றோமா, எவ்வாறெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது, எவ்வாறெல்லாம் நம்முடைய அதற்காக ஒரு தியாகங்களை நாம் செய்திருக்கின்றோம் என்று நாம் ஒவ்வொருவரும் சற்று சிந்திக்கக்கூடிய கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். வருடங்கள் எத்தனையோ சென்று கொண்டிருக்கின்றன. ஒவ்வொருடைய வயதிற்கேற்றார் போல் பத்து வருடம், இருபது வருடம், ஐம்பது வருடம், அறுபது வருடம் என்று எத்தனையோ காலங்களை நாம் கழித்திருந்தாலும் மார்க்கத்தை பற்றி நம்ம வெகுவாறு செய்திகளை அறிந்திருந்தாலும் அதை மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய விஷயத்திலே நாம் கொஞ்சம் சற்று தொய்வுள்ளவர்களாக, பின்தங்கியவர்களாக தான் இருந்து வருகிறோம். அதற்கு காரணம், நமக்கு இன்னும் நிறைய வாழ்நாள்கள் அல்லாஹ் தந்திருக்கின்றான். அந்த வாழ்நாளிலே நாம் நம்முடைய நன்மைகளை அதிகரிப்போம், நன்மைகளை செய்து கொள்வோம், தியாகங்களை செய்து கொள்வோம் என்ற ஒரு மனோபாவத்தில் தான் நம்முடைய காலங்களை கழித்துக் கொண்டிருக்கின்றோம். காலம் குறுகியது என்று நாம் ஒருபோதும் நினைப்பதில்லை. எல்லோருக்கும் தெரியும் மௌத்து எப்ப வேணாலும் வரலாம்னு சொல்லிட்டு. ஆனாலும் கூட மார்க்க விஷயத்திலே அலட்சியம் காட்டக்கூடியதாக, பொழுதுபோக்காக நாம் ஒவ்வொருவனுடைய காலங்களை கழித்து வருகின்றோம். அதுபோன்று அல்லாமல் நமது முன்னோர்கள் நம்முடைய மார்க்கம் சொல்லித்தந்த விஷயங்களை, இறை தூதர்கள் மூலம் அல்லாஹ் நமக்கு காட்டி தந்த விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எத்தனையோ காலகட்டங்களை கடந்து வந்தவர்களாக இருக்கின்றார்கள். அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்களாக நடக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்விடத்தில் ஒரு விஷயம் வந்துவிட்டால் கால அஸ்லம்து ரப்பில் ஆலமீன், அல்லாஹ் சொல்கின்றான் நீங்கள் கட்டுப்படுங்கள், ஏக இறைவனுக்கு கட்டுப்படுங்கள் என்று சொல்கின்றான். உடனே அவர்கள் கட்டுப்பட்டவர்களாக தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வர்களாக இருந்தார்கள். எவ்வளவு சோதனை வந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அவர் என்ன செய்தார்கள்? தங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹுக்காக, அந்த மார்க்கத்திற்காகவும் தங்களை அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் குடும்பத்தார், மனைவி, மக்கள், பிள்ளைகள் அனைவரும் என்ன செய்றாங்க? தன்னுடைய மார்க்கத்திற்காக, அல்லாஹிற்காக கட்டுப்பட்டவர்களாக நடந்து கொள்வர்களாக இருந்தார்கள்.
இந்த குர்பானியுடைய நோக்கம் என்னவென்று நமக்கு எல்லாம் தெரியும். எதற்காக இந்த குர்பானி கொடுக்கப்படுகிறது? வெறுமனே ஆடு அறுத்து அதனுடைய இறைச்சிகளை உண்பதற்காகவா? நம்முடைய புத்தாடைகளை அணிந்து கொண்டு அந்த இறைச்சியை உண்பதற்காகவா அந்த குர்பானி நமக்கு கொடுக்கப்படுகிறது? இந்த குர்பானி இப்ராஹிமுடைய தியாகத்தையும் அவருடைய மகனுடைய பொறுமையையும் எடுத்துக்காட்ட பறைசாற்றக்கூடிய விதமாக இந்த தியாகத்தை நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இப்ராஹிமுடைய அவர்களுக்கு அவருடைய தன்னுடைய வாழ்க்கையிலே முதுமையை அடையும் வரை அவர்களுக்கு என்ன செய்யல, குழந்தை பாக்கியமே இல்லை. எண்பத்தி ஆறு வயது வரைக்கும் என்ன செய்து அவர்கள் முதுமையை அடைந்து விட்டார்கள். அவர்களுக்கு பிள்ளை பேரே இல்லை. இப்படி அல்லாஹ்விடத்தை துவா செய்தவர்களாக, பிரார்த்தனை செய்தவர்களாக பிள்ளையை வேண்டுகின்றார்கள். எண்பத்தி ஆறு வயதுக்கு அப்புறம் தான் அவங்க குழந்தையை பிறக்குது. எண்பத்தி ஆறு வயதுக்கு அப்புறம் இஸ்மாயில் என்ற குழந்தை பிறக்கின்றது. அந்த குழந்தை வளர்ந்து வாலிப வயதை அடைகின்றது. வாலிப வயதை அடைந்த பிறகு என்ன செய்யறாங்க? அந்த பிள்ளையை அறுப்பதாக ஒரு கனவு காண்றாங்க. நாமெல்லாம் நமக்கும் பிள்ளைகள் இருக்கின்றன. நாமும் சில நேரங்களில் என்ன செய்யறோம், வெளிநாடுகளை வெகு தூரமாக பிரிந்து செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம். பிரிந்து அந்த பிள்ளை எவ்வளவு எப்படி இருக்கும், நம்ம எப்படி ஒரு ஆசையோட பாசத்தோட பார்ப்போம், எவ்வளவு நேசத்தோட பார்ப்போம். வீடியோ காலில் பார்க்கிறோம், போன் பண்ணி பேசுறோம். அப்படி ஆசை ஆசையாக ஒரு வளர்த்த பிள்ளை ஒரு கட்டத்தில் அல்லாஹ்விடத்திலிருந்து இப்ராஹிம் நபி அவர்களுக்கு ஒரு கட்டளை வருகின்றது. கனவுல ஒரு கடிதம் கட்டளை வருகின்றது, வகி வருகிறது. வகி என்பது நபிமார்களுக்கெல்லாம் ஒரு கடிதத்தை போல ஒரு மெசேஜ். அப்படி இப்ராஹிம் நபிக்கு வருகிறது, தன்னுடைய பிள்ளையை அறுத்து பலியிடுமாறு வருகிறது. அறுத்து பலியிடத்துக்கு முற்படுறாங்க. முற்படும் போது அல்லாஹ்விடத்திலிருந்து கட்டளை நிறுத்துங்கிறாங்க, நிறுத்திடுறாங்க. அதன் பிறகு அவர்களுக்கு ஒரு ஆடு அந்த இடத்தை தடப்படுறது, ஆட்டை அறுக்கிறாங்க. அப்போ ஆசை ஆசையாக அன்பாக பாசத்தை செலுத்தி வளர்க்கக்கூடிய அந்த பிள்ளை பலியிடுவதற்கு தயாராக இருக்கின்றது. தன் பிள்ளைகிட்ட கேட்கிறாங்க, யா இஸ்மாயிலே, உன்னை நான் அறுத்து பலியிடுவதாக குர்பான் கொடுப்பதாக நான் கனவு கண்டேன், அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்கிறாங்க. நபி இப்ராஹிம் நபி இஸ்மாயில் அவர்கள் சொல்றாங்க, என்னை நீங்க பொறுமையாளர்கள் ஒருவராக காண்பீர்கள் என்பதாக சொல்றாங்க. என்ன செய்ய அதோட சேர்ந்து அவங்கள அறுக்கிறதுக்கு முற்படுறாங்க. அதுக்காக அல்லாஹ் தாலா அவங்களுடைய இறைச்சத்தை பேணி அவங்களுக்கு ஒரு ஆட்டம் தர்றான். இப்ப இதுலேருந்து நம்ம கொடுக்கக்கூடிய பெற வேண்டிய தியாகம் என்ன, படிப்பினை என்று சொன்னால், ஆசை ஆசையாக வளர்த்து தன் பிள்ளையை வளர்த்து அறுக்க முற்படுறாங்க. அந்த பிள்ளையை என்ன செய்து அந்த தகப்பனாருக்கு அந்த தந்தைக்கு இந்த மார்க்கத்துக்கு கட்டுப்பட்டவனாக தன்னை அறுத்து பலியிடுமாறு சொல்லுது. ஆனால் இன்றைக்கு நாம் நம்முடைய பிள்ளைகளை எவ்வாறு வளர்த்து கொண்டிருக்கின்றோம்? நம்ம மார்க்கத்தை எடுத்து சொல்றோமா? அவங்களது தியாகத்தை எடுத்து சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளோட பிள்ளைகளை வளர்க்கிறோமா? இல்ல அந்த பிள்ளைகள் தான் இப்படி ஒரு சம்பவம் நடக்க இருக்கின்றது என்று சொன்னால் அந்த பிள்ளைகள் நம்மளை ஒத்துக்குவாங்களா?
பாப்பா அந்த பிள்ளைகள்ட்ட நம்ம கேட்கும்போது நம்ம பிள்ளைகள் சொல்லும், பாப்பா நான் உன்னை கூட தான் அறுத்து நான் பலியிடுற மாதிரி கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பலியிடுறது தான் இன்னைக்கு முற்படக்கூடிய பிள்ளைகளாக வாலிபர்களாக நிற்கிறார். இப்போ மார்க்கம் அந்த அளவுக்கு அவர்களிடத்தை போய் சென்று சேரவில்லை. உலக கல்வியும் உலக செய்திகளும் சென்று சேரக்கூடிய அளவுக்கு மார்க்கத்தை நாமும் அவர்களுக்கு கொண்டு செல்லவில்லை. அப்படியே கொண்டு சென்றாலும் அவர்களுக்கு உலக விஷய உலக விஷயத்தில் உலக ஆதாயத்தின் பாலும் அதில் கவர்ச்சிகரமான அதில் நிலைத்திருக்கக்கூடிய நபர்களாக தான் பார்க்க முடிகிறதே தவிர மார்க்கத்தில் பற்றுள்ளவர்களாக மார்க்க சிந்தனை உள்ளவர்களாக என்று காண்பது மிகவும் அரிதாக இருக்கின்றது. ஆனால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பிள்ளையிடத்துல சொன்ன மாத்திரத்திலே அந்த பிள்ளை கட்டுப்பட்டவராக அதற்கு சம்மதித்து அதை அறுக்க முற்படுகிறான் சொன்னால் அந்த தியாகம் எந்த அளவுக்கு இருக்கும். அதே போன்று தனது மனைவி ஹாஜிரா அவர்கள் அவங்களுடைய தியாகத்தை பாருங்க. அவங்க என்ன செய்யறாங்க, காடு வனாந்தரம் யாரும் ஆள் அளவுமே இல்லாத இடத்துல கொண்டு விடுறாங்க கௌபாவில விட்டுட்டு அதுல இருந்து அவங்கள சொல்லி அவங்கள அந்த பிள்ளையை விட்டுட்டு இரண்டு கட்டளைக்கு பணிந்தவர்களாக வெகு தூரம் பிரயாணம் செய்யக்கூடியவர்களுக்கு முற்படுறாங்க. அப்புறம் முற்படக்கூடிய நேரத்துல அந்த மனைவி கேட்கிறாங்க, இப்ராஹிம் நபியை பார்த்து கேட்கிறாங்க, இப்படி என்ன தன்னந்தனியா விட்டுட்டு போறீங்களே, இங்க ஆறு அறவுமே இல்லையே, இப்படி ஒரு வனாந்தரத்துல விட்டுட்டு போறீங்களே அப்படின்னு கேட்கும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எந்த பதிலும் சொல்லாம போறாங்க. அப்ப மீண்டும் அவங்க இடத்துல அந்த மனைவி ஹாஜிரா கேட்கிறாங்க. கேட்ட மாத்திரத்துல அவங்க அல்லாஹ்வுடைய கட்டளையா என்று கேட்ட ஒரே வார்த்தை கேட்கிறாங்க. அவங்க ஆமான்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதிலிருந்து சென்று வர்றாங்க. அப்போ ஆறு அறவுமே இல்லாத ஒரு இடத்திலே தன்னுடைய மனைவி விட்டு செல்கின்றார். அந்த மனைவியோ தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டவளாக எந்த ஒரு பிரச்சனையும் செய்யாம எந்த ஒரு கேள்வியும் கேட்காம அந்த காடு வனாந்திரத்திலே பாலைவனத்திலே தன்னுடைய பிள்ளையை வைத்துக் கொண்டு அங்க வசிக்கிறார் என்று சொன்னால் எந்த அளவுக்கு உங்களுக்கு தியாகம் இருந்திருக்கணும். தியாக மனப்பான்மை இரையச்சம் எந்த அளவுக்கு இருந்திருந்தால் தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டு இந்த மார்க்கத்திற்கு கட்டுப்பட்டு அவர்கள் அந்த பாலைவனத்திலே வசிக்கக்கூடியவர்களாக இருந்திருப்பார்கள். இன்னைக்கு எத்தனையோ மனைவிமார்களை தன் கணவன்மார்கள் விட்டு பிரிந்து வெகு தூரம் செல்லக்கூடியவர்களாக சென்று பொருளாதாரத்தை தேடக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அந்த மனைவிமார்களும் என்ன ஆகுது, தன் கணவனிடத்திலே பொருளாதாரத்தை வேண்டி கேட்கக்கூடியவர்களாக இருந்தாலும் நான் எத்தனை காலம் பிரிஞ்சிருக்கிறது, இப்படி விட்டுட்டு போயிட்டீங்களே, சின்ன சின்ன குறைகள் வந்தாலும் அந்த குறையை சுட்டிக்காட்டி அந்த குறை மூலம் சண்டை வளர்த்து அது பெரிய பிரச்சனையாகி வேற விதமாக செல்லக்கூடிய எத்தனையோ குடும்பங்களை நம்ம பார்க்கிறோம். ஆனால் எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் அனாதையாக நிற்கக்கூடிய சூழ்நிலையில் கூட அந்த மனைவி அந்த கணவனுக்கு கட்டுப்பட்டவர்களாக மார்க்கத்தின் கட்டுப்பட்டவராக இருந்தார்கள் சொன்னால் அந்த பெண்மணியோட அந்த ஹாஜிராவுடைய அந்த தியாகம் என்ன? அப்போ நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடும் நாம் மறுமையை இலக்காக கொண்டு மறுமை வெற்றிக்காக நம்முடைய உழைப்பை நம்முடைய நற்செயல்களை தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க. நாம் என்ன தியாகம் செய்கிறோம்? நம்ம மார்க்கத்திற்காக நம்முடைய தூக்கத்தை தொலைக்கிறோமா? தூக்கத்தை தியாகம் பண்றோமா? மார்க்கத்திற்காக நம்முடைய பிற மத தாவா தாவா சொல்றோமா? பிறருக்கு எடுத்து மார்க்கத்தை எடுத்து சொல்கின்றோமா?
கஷ்ட நஷ்டங்களை தாங்கி அதன் மூலம் நம்மளுடைய தியாகத்தை செய்கின்றோமா? சொகுசாக ஊரை சுற்றி வரக்கூடிய உலகத்தை, உலக இன்பங்களை ரசிக்கக்கூடியவர்களாக நம்ம இருக்கோம். மார்க்கத்திற்காக எந்த ஒரு தியாகமும் நாம் செய்ய தயாரா இல்லை. நமக்கு வேண்டியதெல்லாம் அந்த உலக ஆதாயம், உலக நன்மை. உலகத்திற்காக என்ன தியாகம் வேண்டுமானாலும் செய்வேன். ஆனால் மறுமைக்காக, மறுமை வெற்றிக்காக தியாகம் செய்யக்கூடிய, நன்மை செய்யக்கூடிய நபர்கள் குறைந்து கொண்டே போகின்றார்கள். மறுமை சிந்தனையை நாம் நம்முடைய கண்முன்னே நிறுத்த வேண்டும். நாளைக்கு எப்போதுனாலும் நமக்கு மௌத்து வரலாம் என்ற சிந்தனை இருக்குமே என்று சொன்னால் நாம் நம்முடைய நன்மைகளை அதிக அதிகம் செய்யக்கூடியவர்களாக, மார்க்கத்திற்காக மறுமைக்காக தியாகம் செய்யவர்களாக நம்ம இருப்போம். நம்முடைய தியாகங்கள் எந்த அளவுக்கு இருக்கு? மார்க்கத்திற்காக நாம் பாடுபடக்கூடியவர்களாக இருக்கிறோமா? மார்க்கத்திற்கு வாங்க, தாவா பண்ணுங்க, தாவா களத்துக்கு சென்று மார்க்கத்தை எத்தி வைப்போம். அதன் மூலம் பல நூறு பேர்கள், ஓரிரு நபர்கள் வந்தாலும் அதன் மூலம் நமக்கு என்ன செய்தோம்? நாளை மறுமையிலே வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்போம். அதே போன்று தான தர்மங்களை அதிக அதிகமாக செய்ய வேண்டும். நாம் செய்யக்கூடிய தானங்கள் தர்மங்கள் அதுவும் ஒரு தியாகம்தான். நாம் நினைக்கிறோம், நாம கொடுக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு ரூபாயும் ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாயிலும் கொடுத்து விட்டால் நாளைக்கு நமக்கு என்ன செய்கிறது, நம்மளுடைய வாழ்வாதாரம் என்ன செய்யும், நம்முடைய பிள்ளை நம்முடைய பிள்ளை குட்டிகள் மனைவி மக்களுடைய கஷ்டங்கள் நேர்ந்து விடுமே என்று சொல்லி நம்ம பயப்படுறோம். அந்த ஒரு சின்ன தியாகத்தை கூட நம்ம செய்ய மற மறுக்கிறோம். ஆனால் நாம் கொடுக்கக்கூடிய, நாம் செய்யக்கூடிய அந்த தியாகம், அந்த தர்மம் இன்று வேண்டுமானால், இப்பொழுது வேண்டுமானால் அது நமக்கு சுமையாக இருக்கலாம். நாளை அது மறுமையிலே நமக்கு பெரிய ஒரு நன்மையாக அது வந்து நிற்கும். நாளை மறுமையிலே இந்த உலகத்திலே நமக்கு நன்மை கிடைக்காவிட்டாலும் மறுமையில் அதன் மூலம் நமக்கு நன்மை கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நாம் நினைக்கிறோம் நம்முடைய பொருளாதாரம் போயிடுச்சு, நம்முடைய பொருளாதாரத்தை இழந்து விட்டால் என்ன செய்ய நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ் நினைத்தால் நம்முடைய வாழ்வாதாரத்தை நம்முடைய உயர்த்தக்கூடியவனாகவும் தாழ்த்தக்கூடியவனாக இருக்கின்றார். அப்போ மார்க்கம் என்று வந்துவிட்டால் நாம் வாழக்கூடிய இந்த வாழ்நாளில் நம்முடைய ஒவ்வொரு செயல்பாட்டிலும் அல்லாஹுக்காக நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். குறுகிய காலம், இப்படி கால மாற்றங்கள் எவ்வளவோ மாறிக்கொண்டிருக்கின்றது. இப்ப லேட்டஸ்டா சொல்றான் கொரோனா வந்துகிட்டு இருக்குங்கிறான். ஒரு நேரத்துல கொரோனா வந்து ஒரு தாக்கம் தாக்கிட்டு பல பல ஆயிரம் நபர்களை கொள்ளை கொண்டு போய்விட்டது. மீண்டும் என்ன செய்யுது, கொரோனா என்று சொல்லக்கூடிய ஒரு நோய் மீண்டும் வருதுங்கிறான். அதுல அது அந்த கொரோனா நோய் எப்படி பரவும், எவ்வளவு தூரம், இல்லை முன்பு ஒரு காலம் வந்தது போல இப்போது வருமா, இல்லை அதை விட தாக்கம் அதிகமா இருக்குன்னு தெரியாது. ஆனால் என்ன வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் நேரலாம் நமக்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாம் நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய மார்க்கத்திற்காக ஒவ்வொரு நொடியும் தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.
ஆனால் நாம் என்ன செய்யறோம்? அதை பொழுதுபோக்காக உலக விஷயத்திற்காக மட்டும் நாம் சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அன்புக்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையை தியாகத்தின்பால் மறுமை வெற்றியின்பால் கொண்டு செல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எப்படி இப்ராஹிம் நபி மார்க்கத்திற்காக அல்லாஹ்வை கட்டுப்பட்டவர்களாக, அவர்கள் அல்லாஹ் ஒரு இடத்திலே சொல்கின்றான், இவர் உற்ற தோழன் என்று சொல்கின்றான். நாளை மறுமையிலே அவர்களுக்கு சொர்க்கத்திற்கு முதல் ஆடை அணிவிக்கப்படக்கூடிய நபி என்று சொல்கின்றான். இந்த இப்ராஹிம் நபி மக்களுக்கெல்லாம் முன்மாதிரி என்று சொல்கின்றான். நபீனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்மாதிரி, இந்த உலகத்தினுடைய ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கு மூமின்களுக்கு முன்மாதிரி என்று சொல்லிவிட்டு அதே நபிகள் நாயகத்தை அழைத்து சொல்கின்றான், இந்த முகமது முகமது இப்ராஹிமுடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அவர்கள் சொல்கின்றார். நம்ம ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் பார்த்து சொல்கின்றார், நீங்கள் உங்களுக்கெல்லாம் இந்த முகமது நபி அவர்கள் முன்மாதிரி என்று சொல்லிவிட்டு அந்த முகமது நபி அழைத்து சொல்கின்றான், இந்த இப்ராஹிம் நபியை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய தியாகங்கள் இருந்திருக்கு என்று சொன்னால், நாம் அவருடைய தியாகங்களை போற்றுபவர்களாக, அவர் தியாகங்களை நினைவு கூர்ந்து ஒவ்வொரு வருடமும் கடந்து செல்கின்றது, நாமும் நம்முடைய வயதை கடந்து சென்று கொண்டே இருக்கின்றோம். அப்படி இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையிலே நன்மைகளை அதிக அதிகம் செய்யக்கூடியவர்களாக, நம்முடைய ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் அல்லாஹ் அல்லாஹ் தூதர் கற்றுத் தந்த அந்த வழிமுறையிலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு வரக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். வரக்கூடிய காலங்களிலாவது நாம் நம்முடைய செயல்பாடுகளை மறுமை வெற்றிக்காக அதிக அதிகம் தியாகம் செய்யக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும். வெறுமனே வந்து வெறுமனே கலைந்து செல்லக்கூடியவர்களாக இல்லை, இல்லை இருந்து விடாமல் ஏதோ புத்தாடை அணிந்தோம், நல்ல உணவு உண்டோம் என்று இந்த ஒவ்வொரு தினங்களையும் கழித்து விடாமல் அல்லாஹும் அல்லாஹ் தூதரையும் முகமது இப்ராஹிமுடைய தியாகத்தையும் பறைசாற்றும் விதமாக நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக நன்மக்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் உங்களை என்னை ஆக்கி புரிய வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நாம் நமது துவாக்களை அதிகமாக கேட்க வேண்டும். நிறைய பேர் நம்ம துவா செய்யாமல் டக்குன்னு எந்திரிச்சு சலாம் கொடுத்துட்டு கை கொடுத்துட்டு போயிடுவோம். அது மாதிரி செய்யக்கூடாது. ரெண்டு பெருநாள் தொழுகையிலையும் நம்ம அதிகமான துவாக்களை செய்யணும். இது ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அதனால எல்லாரும் முதல்ல துவா செய்யுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் பெண்கள் முதல்ல கலைஞ்சு போங்க, அதுக்கு அடுத்தது ஆண்கள் கலைவாங்க. அதுக்கு முன்னர் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி தௌஹீத் எழுச்சி மாநாடு என்று மாநாடு மா மாவட்டம் சார்.